loud speecker அக்கா ஒன்று போடும், வா இடிய பேசும், எப்பா கேட்க முடியாது. எதுக்கு எடுத்தாலும் பெரியார் பெரியார் அதை பண்ணார், பெரியார் இதை பண்ணார். அம்மா எங்க நாங்களாம் படிச்சுதான் வந்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும் பெரியார் என்னென்ன பண்ணாருன்னு தெரியும். நாங்கள் அதெல்லாம் மறந்துட்டுலாம் நாங்கள் இல்லை. நாங்கள் வந்து எந்த ஒரு கட்சிக்குமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. நீ வந்து DMK மட்டும் தான் சப்போர்ட் பண்ணணும். அதுக்கு காரணம் பெரியார். அதிமுக பெரியாருடைய அந்த கொள்கை சிந்தனைலாம் உருவானுச்சு. இன்னைக்கு அந்த கட்சி தடம் மாறி போயிருக்கு, நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. இன்னைக்கு பெரியாருங்கிறது தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத ஒரு தலைவர். அதனால நீங்க போட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் காதுல திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க பெரியார் பெரியார்னா எங்களுக்கு வந்து வாமிட்டு தான் வருது. அதனால தான் நாங்கள் சொல்றோம், நீங்க வந்து எங்களை போட்டு திணிக்காதீங்க. அளவுக்கு மீறி கொடுத்தா எங்களுக்கு அமிர்தம் ஆயிடுது, அதனால அது வேண்டாம். அது இல்லாமல் கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா வந்து ஒரு வீடியோ போடும். தற்போது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து திமுகவுக்கு மாறி இருக்கிற ஒரு கொள்கை பிடிப்பாளர் வைஷ்ணவின்னு ஒரு அக்கா ஒரு வீடியோ போடும். அது எப்படின்னா, பேச்சு போட்டு குழந்தைங்க இருக்குல்ல, அது ஒரு 20 years old child தான் நினைக்கிறேன். பேச்சு போட்டு எழுதி கொடுத்தோம். அதாவது ஒரு இப்போ வந்து இன்னைக்கு வந்து தவெக பற்றி நீங்கள் பேசுங்க வரும்னா, ஒரு தாவைக்கு அப்படிப்பட்ட கட்சி தெரியுமா, அப்படிப்பட்ட கட்சி தெரியுமான்னு அம்மாவோட உட்காந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுக்கும். டக்குன்னு மாறிச்சா இப்போ அதிமுக திமுகவுக்கு திமுக கொள்கையை பற்றி தெரியுமா, எங்கள் தாயுமானவர் என்னென்ன பண்ணார் தெரியுமான்னு அப்படி போடும். அந்த கட்சியினால வேலைக்கு பிஜேபி போனால் பிஜேபி மோடி அவர்கள் என்னென்ன பண்ணார் தெரியுமா ஓ அப்படின்ட்டு புதுசாக கம்பு சுத்தும். அதாவது தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக ஒரு கட்சியை யூஸ் பண்ணிட்டு இப்படிலாம் எங்கள்கிட்ட வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? வீடியோ கேட்கும் இரிட்டேட்டிங்காக இருக்குது, கடுப்பாக இருக்குது. நான் என்ன பண்ணுறது, நாங்கள்லாம் சகிச்சுக்கிட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சமூக வலைதளங்களில் இதெல்லாம் எங்களுக்கு சகிப்புத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது இவங்களோட வீடியோலாம் பார்த்தாலே தெரியும். இந்த loud speecker அக்கா, நம்ம கோவை வைஷ்ணவி அக்கா, அவங்க வீடியோலாம் பார்க்கும்போதே தெரியும்.